பண்ணையார் கட்சின்னு விமர்சிக்கிறார். சண்முகம் அவர்கள் மனசாட்சியோடு யோசிக்க வேண்டும். பண்ணையார் கட்சி இல்லையா திமுக? ஒவ்வொருத்தரும் பண்ணையார் தானே பாருங்க இருக்காங்க. அதுக்கு நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க? பனையூர் பண்ணையார் என்று அழைக்கிறோன்னு விஜய் பண்ணையாரா? ஏன் இந்த விமர்சனம் பண்றீங்க நீங்க? இதுதான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. இப்போ இந்த திமுக இதை நம்ம கவனிக்க வேண்டியது, திமுகவால் சகிச்சுக்க முடியல. நாம உட்காந்து நம்ம நிகழ்ச்சி நடத்துறதுக்காக நேற்று உட்காந்து சேனல்ல பார்த்துட்டு என்ன பேசினாருன்றதை நம்ம விவாதம் பண்றோம். அதை விட கூர்ந்து கவனித்து விஜய் இப்படி பேசிட்டார், எங்களை பண்ணையார்னு சொல்லியிருக்காரு, என்னடா அண்ணனை பேசிட்டு இருக்காங்க பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துருக்கீங்கன்னு ஏவி விட்டோன்னே இவர்களும் அவர்களோட டியூனுக்கு ஏற்றாற்போல் நடனமாடுகிறார்கள். ஸோ விஜய் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக பாதிக்கிறது என்பதை தான் நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் விஜய் இன்னும் வலுவாக கூட திட்டல. அதை நான் வருத்தப்பட்டு சொன்னேன் நேற்று நிகழ்ச்சியில். 4 சாத்து சாத்திருக்கணும், திமுக தான் எங்களோட எதிரின்றதை சொல்லிட்டீங்க, போட்டு இன்னும் 4 சாத்து சாத்த வேண்டியதானே. அதனால் வந்து இந்த திமுகவுக்கு வந்து விஜய் அவர்கள், விஜயோட ஒவ்வொரு நகர்வையும் திராவிட முன்னேற்ற கழகம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. அண்டு விஜய் அதனால் தான் விஜய் எது பேசினாலும் அவர்கள் மீது விழுந்து பிராண்டும் வேலையை திமுக மறைமுகமாக செய்து கொண்டிருக்கிறது. திமுக தூண்டுதலை தான் அவங்க பேசுறாங்க.
விஜய் ரொம்ப ஆக்சுவலாக ரொம்ப பாதிக்கப்படுறாங்க திமுக. அது மட்டும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது.
இதுதான் நம்ம இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டியதுன்னு சொல்றேன்.
ஏன்னா
இதோட.